குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தோம், இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் பேசிகிட்டு இருக்கிறோம். இதை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்காத விஷயங்களை கேட்பீர்கள். அதனால் குழம்பி தலை சுற்றிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா நிச்சயமாக ஆறு மாதம் கழித்து உங்கள் தலை சுத்தல் போயிடும். பிரச்சனை என்னென்னா, நீங்கள் பிறந்து வளர்ந்ததுலேருந்து, உண்மையாக சொல்கிறேன், பிறந்து வளர்ந்ததுலேருந்து எல்லா பொய்யும் கேட்டிருக்கீங்க. அதை அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. அதை தாங்கிறதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க, ஐயோயோ தாங்க முடியல. ஏன் தாங்க முடியல அப்படின்னா, நீங்கள் தாங்க முடியாத விஷயங்களை கேட்டிருக்கீங்க. இது வரைக்கும் எல்லா பொய்யையும் கேட்டிருக்கீங்க. அதனால் பொய் ஃபுல்லாக நிரம்புனதால் உங்களால் இது கேட்க முடியல. ஆனால் உண்மை இதுதான். யார் என்ன சொன்னாலும் சரி, உலகமே எதிர்த்து இருந்தாலும் சரி, உண்மை இதுதான். இதுதான் உண்மை. இதுதான் இருபது வருஷம் ரிசர்ச் பண்ணி இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கண்டுபிடிச்சோம். இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி எனக்கும் இதெல்லாம் தெரியாது, ஓகேங்களா? இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் தான் இது தெரியுது, இது உண்மைன்னு. ஏன்னா ஏன் உண்மைன்னு இதை தெரிஞ்சுக்கணுன்னா, இதை தெரிஞ்சாதான் உங்கள் பிரச்சனைலாம் தீரும், இதை தெரிஞ்சாதான் உங்கள் வியாதியெல்லாம் போகும், இதை தெரிஞ்சாதான் உங்கள் கடன்லாம் தீரும், இதை தெரிஞ்சாதான் உங்களுக்கு நிம்மதி வரும். அப்புறம் இதை விட உண்மை வேறு என்ன ஒன்று உங்களுக்கு? ஓகே, நீங்கள் இது வரைக்கும் தெரிஞ்சதால் உங்களுக்கு வியாதியெல்லாம் போகல, உங்களுக்கு கடன்லாம் போகல, உங்களுக்கு பிரச்சனை போகல, உங்களுக்கு நிம்மதி வரலல்ல, நிச்சயமாக வரல. அப்போ இவ்வளோ வருஷம் நீங்கள் கேட்டது பொய் அப்படின்றதுக்கு முழு ஆதாரம் அது போதும். நான் சொல்கிறேன், இதை நீங்கள் ஆறு மாதம் கேட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனைலாம் தீர்ந்துடும், உங்கள் வியாதி காணாமல் போயிடும், நிச்சயமாக உங்கள் பண கஷ்டம் காணாமல் போயிடும், உங்களுக்கு நிம்மதி வரும். அப்போ எது உண்மைன்னு நீங்கள் தீர்மானிச்சுங்க. அதனால் நிச்சயமாக பல்லை கடித்து கொண்டாவது ஆறு மணி ஆறு மாதம் கேளுங்க. இது கேட்ட உடனே தலை சுற்றுற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது? அந்த மாதிரி ஆகிட்டோம்ல நம்ம, அந்த மாதிரி விஷயங்களை உள்ளே போட்டுக்கிட்டோம்ல, அந்த மாதிரி எல்லா பொய்யையும் நம்ம ஏற்றுக்கிட்டோம்ல, அதனால தான் தலை சுற்றும். இதனால் தலை சுற்றலை, நீங்கள் வாங்கி கட்டிக்கினீங்களே முன்னாடி, அதனால் தலை சுற்றுது. அதை கிளியர் ஆகிடுச்சுன்னா தலை சுற்றுறது வந்துடும். அதனால் தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். உலகத்தில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, இந்த உலகத்தின் கடவுள்னு ஒன்று இருக்குது, ஓகே. அப்புறம் இந்த பிரபஞ்சத்தின் கடவுள்னு ஒன்று இருக்குது. இந்த உலகத்தின் கடவுளுடைய பேச்சை கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா, இந்த உலகத்தின் கடவுளுடைய எல்லா சடங்கு சம்பிரதாயம் பண்ணிக்கிட்டு இந்த உலகத்தின் கடவுளை சந்தோஷப்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு மட்டும்தான் நீங்கள், ஓகேங்களா? அப்போ இந்த உலகம் விட்டு போகும்போது நிச்சயமாக நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா இந்த உலகத்தின் கடவுளை தான் பார்த்தீங்க. அதனால் இந்த உலகத்தை விட்ட உடனே நேராக இருட்டில், பயங்கரமான இருட்டில் போய் விழுந்துருவோம், இது நிச்சயம். அதனால் அந்த உலகத்தின் கடவுளை நீங்கள் கும்பிட்டு உலகத்தின் கம்படல் கடவுளுக்கு வேண்டுனதெல்லாம் செஞ்சுக்கிட்டு, எல்லா மதத்தையும் தான் சொல்கிறேன், இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம், எல்லாமே எல்லா மதங்களும் இந்த உலகத்தின் கடவுளுக்குள்ளேயே தான் ஒதுங்கி இருக்கிறீங்க. பிரபஞ்சத்தின் கடவுளை நீங்கள் பார்த்ததே கிடையாது. பிரபஞ்சத்தின் கடவுளை பார்த்தாதான் நிச்சயமாக இந்த உலகத்தை விட்டு போன உடனே ஒரு இடம் உங்களுக்கு அற்புதமான ஒரு அதிசயமான சந்தோஷமான இடம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் வாழும்போதும் எல்லா நன்மையும் கிடைக்கும். ஏன்னா நீங்களே நினச்சி பாருங்கள், உலகத்தின் கடவுளை விட பிரபஞ்சத்தின் கடவுள் பெரிய பெரிய சக்தி இல்லையா? உலகத்தின் கடவுளை விட பிரபஞ்சத்தின் சக்தி பெரிய சக்தி. ஏன்னா அந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் தான் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போது இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தின் கடவுள் பெரியாளா, இல்லை இந்த பிரபஞ்சத்தையே நடத்தி இந்த உலகத்தையும் அதுக்குள்ளே ஒதுக்கி வச்சிருக்கிறாரே அவர் நல்லவரா, அவர் பெரியவரா? நீங்கள் தீர்மானிங்க. அதனால தான் இந்த உலகத்தின் கடவுள் பார்த்தீங்கன்னா, உலகத்தின் கடவுள் ஆனதால் தான் உங்களுக்கு ஒரு ஒரு இடத்துல போனால் ஒரு ஒரு சாமி வச்சுக்கிறாங்க. சரியா? ஒரு ஒரு இடத்துல போனால் ஒரு ஒரு சாமி, ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு சாமி, ஒரு ஒரு மத ஒரு ஒரு மதத்துக்கு ஒரு ஒரு சாமி, ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு சாமி. இந்தியாவிலேயே சவுத்துக்கு சாமி, நார்த்துக்கு சாமி. ஏன் உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பில் கிறிஸ்டியன் சாமி, ஏசு சாமி, இங்கே அரபிக் கண்ட்ரியில் போயிட்டா அல்லா சாமி, ஆ அல்லா சாமி, ஏசு சாமி, இங்கே சவுத் இந்தியாவில் ஒரு சாமி, நார்த் இந்தியாவில் ஒரு சாமி, எல்லாம் ஏன்னா இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஆசாமிங்க. என்னது இதெல்லாமே ஆசாமிங்க? என்னென்னா இந்த உலகத்தோட ஆசாமிங்க. இந்த உலகத்தோட சாமிங்களை கும்பிட்டுட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், இந்த உலகம் முடிஞ்சிட்ட அப்புறம் நேராக இருட்டுக்கு தான் போயிடணும். ஆனால் பிரபஞ்சத்தின் சாமியை தேடுங்கள். பிரபஞ்சத்தோட பிரபஞ்சமே அடக்கி ஆளுகிற அந்த சக்தியையும் அந்த ஞானத்தையும் அந்த அதிசயத்தையும் அந்த பெரிய பலத்தையும் தேடுங்கள். அதை தேடுங்க. உலகத்தின் சாமி ரொம்ப ஈஸிங்க கிடைக்கிறது. தெருமணலுக்கான போனால் கிடச்சிரும், இல்லை எல்லா இடத்துலையும் கிடச்சிரும். உங்களுக்கு உலகத்தின் சாமி கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் பிரபஞ்சத்தின் கடவுள், பிரபஞ்சத்தின் சாமியை கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த பிரபஞ்சத்தின் கடவுள்கிட்ட போனால் தான் உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். எல்லா நன்மையும், வியாதி போக்குறதுலேருந்து, பணப்பிரச்சனை தீர்க்கிறதுலேருந்து, சமாதானம் தர்றதுலேருந்து எல்லாமே யார் தர முடியும்? பிரபஞ்சத்தின் கடவுள் தான் தர முடியும். இந்த உலகத்தின் கடவுள் தர முடியாது. உலகத்தின் கடவுள் உங்களை என்ன பண்ணியிருக்கு? உங்கள் கண்ணெல்லாம் மூடிடுச்சு. உங்கள் கண்ணெல்லாம் மூடி போய் உங்கள் கண்ணுக்கு கண்ணுக்கு பிரபஞ்சத்தின் கடவுள் தெரியாத விதத்தில் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை சொல்லும்போது அந்த கண்ணை மூடி அதில் மூழ்கி போனவங்களுக்கு இது கேட்குறதுக்கே அதிசயமாக இருக்கும். இப்படி வேறு இருக்குதா சார், தெரியாது சார், நான் சார் புதுசாக சொல்கிறீங்க. புதுசெல்லாம் இல்லைங்க, இதுதான் பழசு.
இதுதான் உண்மையான பழசு. உண்மையான பழசு இதுதான். தொண்டு தொட்டு சொன்னது இதுதான். ஆனால் நீங்கள் நிச்சயமாக எட்டாவது நூற்றாண்டுலேருந்து இது வரைக்கும் சொன்ன மூட நம்பிக்கைகள் எல்லாமே நீங்கள் அப்படியே உள்ளே எடுத்துக்கிட்டு உள்ளே புகுத்துருந்தாலும் உங்கள் கண்ணு மூடி போச்சு. அதனால் இது உண்மையாக இது வந்து உங்களுக்கு உங்களுக்கு என்னமோ புதுசாக தோணும், அதுதான் பழசுன்னு நினைக்கிறீங்க. இல்லை, ரொம்ப பழசாக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். பிரபஞ்சத்தின் கடவுள்ன்றது தான் ரொம்ப பழசு. ஏன்னா பிரபஞ்சத்தின் கடவுள் தான் முதல்ல இருந்தார், அப்புறம் தான் உலகமே வந்தது. சரிங்களா? நீங்கள் அந்த உலகம் வந்துட்ட அப்புறம் உலக கடவுள் பின்னாடி போகிறீங்க, உலகம் வந்துட்ட அப்புறம் வந்த உலக கடவுள் பின்னாடி போகிறீங்க. நான் வந்து அந்த பழைய பிரபஞ்சத்தின் கடவுளை பற்றி சொல்கிறேன். அதனால் நம்ம தான் பழையசை சொல்லிகிட்டு இருக்கிறோம், நீங்கள் தான் எது எதோ புதுசாக எடுத்துருக்கிறீங்க. புதுசுன்னா உங்களுக்கு புதுசு கிடையாது. உங்களுக்கு பதினெட்டாவது நூற்றாண்டு எட்டாவது நூற்றாண்டுலேருந்து சொன்னால் ரொம்ப பழசு, ரைட்டாக உங்களுக்கு. ஆனால் நான் சொல்கிறது அதை விட பழசு. ஆயிரம் பத்தாயிரம் வருஷம் உங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்கிறேன். அதான் ரொம்ப பழசு, இது ரொம்ப புதுசு பாருங்கள். அதனால் இந்த உலக கடவுளை கும்பிட்றதை விட்டுட்டு பிரபஞ்சத்தின் கடவுளை தேடுங்கள். அது மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். உண்மையாகவே வேறு எந்த விதத்திலும் உங்களுக்கு விடுதலை கிடைக்காது, நிம்மதி கிடைக்காது. ஆனால் இந்த பிரபஞ்சத்தின் கடவுளுக்கு நேரம் கொடுக்க முடியல நம்மளால். என்ன பண்ணுறது? இந்த உலகத்தின் கடவுளை எப்போ வேணா போய் கும்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அந்த மாதிரி முடியாது. பிரபஞ்சத்தின் கடவுளை கொஞ்சம் நேரம் எடுத்து கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் தியானம் பண்ணி அவரை பற்றி கற்றுக்கிட்டு ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் எல்லாம் பார்த்து உலகத்தில் என்னெல்லாம் நடந்தது, உலக விஷயங்களும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்தால் தான் இந்த பிரபஞ்சத்தின் கடவுள் தெரியும். அதனால் இதுக்கு டைம் எடுக்கணும். இந்த டைம் கொடுக்குறதுக்கு நமக்கு ரெடி கிடையாது. நம்ம நம்ம உலகத்தின் கடவுள் கும்பிட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம் சார், விடுங்க சார் அப்படின்றீங்க. நான் விட்டுறேன், நோ ப்ராப்ளம். நீங்கள் போங்க, உலகத்தின் கடவுளை கும்பிட்டுட்டு அப்படியே போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுக்கு எதனா கவலை வந்தது, பிரச்சனை வந்தது, வியாதி வந்துச்சு, பெருசு பெருசாக என்ன வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ தெரியும். அப்போ இந்த உலக கடவுளெல்லாம் கை கொடுக்கலன்னு உங்களுக்கு பார்ப்பீங்க. நீங்கள் பிரபஞ்சத்தின் கடவுள் தான் உங்களுக்கு கை கொடுப்பார். இந்த பிரபஞ்சத்தின் கடவுளை தேடுங்கள், நிச்சயமாக தேடுங்கள். உலகத்தின் கடவுளை வெறுத்து விடுங்கள். எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு பிரபஞ்சத்தின் கடவுள் போதும்னு சொல்லிட்டு நீங்கள் டைட்டாக எப்போ பிடிக்கிறீங்களோ அப்போ மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை, உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், வியாதியின்மை, பணப்பஷ்டம் இல்லாமல், கடன் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் எங்களைப் போல சந்தோஷமாக வாழலாம். உண்மையாக உதாரணமாக சொல்கிறோம் பாருங்கள், நாங்கள் அப்படி தான் இருக்கிறோம். நாங்கள் பிரபஞ்சத்தின் கடவுளை கண்டுபிடிச்சதுலேருந்து சந்தோஷமாக இருக்கிறோம். இருபத்தஞ்சி வருஷமாக ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றின்னா அவ்வளோ நன்றி கடவுளுக்கு, பிரபஞ்சத்தின் கடவுளுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் பார்க்குறோம், இங்கே இங்கே இருக்கிறவங்களாம் உலகத்தின் கடவுளில் மூழ்கி தவிச்சிட்டு இருக்கும்போது எங்களை காப்பாற்றிட்டீங்களே கடவுளே, நாங்களும் அப்படி தான் இருந்தோம் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி, ஆனால் எங்களை காப்பாற்றிட்டீங்களே, எங்கள் கண்ணை திறந்தீங்களேன்னு நன்றி சொல்லிகிட்டு இருக்கோம். பிரபஞ்சத்தின் கடவுளுக்கு நன்றி சொல்லிகிட்டு இருக்கோம்.
அதனால் பிரபஞ்சத்தின் கடவுளை தேடுங்கள், உலகத்தின் கடவுளை வெறுத்து விடுங்கள். அது ஒன்று தான் உங்கள் நிம்மதிக்கு வழி. அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இதை தெரிந்து கொள்வதற்காக வாரத்தில் ஒரு நாளாவது டைம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வாரம் எப்போ வரீங்க, உங்கள் டேட்டு டைமை நிச்சயமாக சொல்லுங்கள். அந்த வாரத்தில் நிச்சயமாக ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது வந்து டச் பண்ணிட்டு போங்க. இல்லை இந்த ஒரு மணி நேரம் கேட்கலன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. திருப்பி இந்த உலகத்தின் கடவுள் உங்களை அப்படியே காற்றோடு அடிச்சுட்டு போயிட்டா எனக்கு தெரியாது. காற்றோடு அடிச்சுட்டு போகாமல் தப்பிக்கணுன்னா வாரத்தில் ஒரு மணி நேரமாவது உட்காந்து வந்து கேளுங்க. அப்புறம் எல்லா நாளும் இந்த காலைல பத்து நிமிஷத்தை கேளுங்க. இந்த ஒரு மணி நேரம் டைமு இந்த வாரத்து இந்த வியாழக்கிழமை ஆயிடுச்சு. அதனால் இந்த வாரத்து டைமை உடனே கொடுங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.